அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். Tamil Pokkisham சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத தோழமைகள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காரணம், Tamil Pokkisham வழியாக உலகளாவிய பல செய்திகளையும் கதைகளையும் கவிதைகளையும் தெரிந்து கொண்டு வருகிறோம். அதை ஒவ்வொன்றையும் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு யூடியூப்ல பாருங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது தனது குடும்பம் ஒரு 10 பேரை சேர்த்துக்கோங்க, தனது நண்பர்கள் எதிரிகள் அப்படின்னு ஒரு 10 பேரை சேர்த்துக்கோங்க, தனது தொழிலில் பகைவர்கள் இருப்பார்கள், நண்பர்கள் இருப்பார்கள், தொழிலில் உள்ளவர்கள் ஒரு 10 பேர் அப்படின்னு சேர்த்துக்கோங்க, தனது வீதியில் அதாவது உங்கள் தெருக்கள் உங்களுக்கு தெரிந்தவர்கள் என்று ஒரு 10 பேரை சேர்த்துக் கொள்ளுங்கள், உங்கள் ஜாதி மதம் இந்த அடிப்படையில் ஒரு 60 பேரை சேர்த்துக் கொள்ளுங்கள். இப்படி 100 பேரின் நடுவில் தன்னை உயர்த்தி காட்டிக்கொள்வதும் பாசமாக, நட்பாக, அன்பாக, வீரனாக, நல்லவனாக காட்டிக்கொள்வதுமே மனித வாழ்வின் குறிக்கோள் என்று இந்த கேடுகட்ட சமுதாயம் மனிதர்களுக்கு போதிக்கிறது. எல்லாவற்றையும் அவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து அதைவிட ஒரு படியேனும் அதிகமாக இருக்க வேண்டும், அப்போதுதான் மதிப்பு என்ற போலியான வாழ்க்கையை வாழ கட்டாயப்படுத்துகிறது. அவன் அப்படி இவன் இப்படி என்று பிறரை விமர்சனம் செய்ய சொல்கிறது. பொருளாதார ரீதியாக தன்னிறைவு அடைந்த பிறகு பிறரை ஏளனமாகவும் கேவலமாகவும் நினைக்கச் சொல்கிறது. இந்த 100 பேரின் நடுவில் ஏற்படும் அவமானமும் கோபமும் கௌரவமும் மட்டுமே ஒருவனை பாதிக்கின்றன. இதற்காக தன்னுடைய அத்தனை ஆசாபாசங்களையும் அடக்கி வைத்து மனித ஜடமாக வாழும் பலருக்கு இந்த பூமி பந்து 700 கோடி மக்களால் ஆனது என்பது தெரியவில்லை. என்னுடைய தாத்தாவின் தாத்தா எப்படி இருந்தார் என்பது எனக்கு தெரியாது, எப்படி வாழ்ந்தார் என்பதும் எனக்கு தெரியாது, அவர் நல்லவரா கெட்டவரா என்பது எனக்கு தெரியாது, அவர் பெயர் கூட எங்கள் தெருவில் பலருக்கு தெரியாது, எங்கள் ஊரில் யாருக்குமே தெரியாது. இதே நிலை எனக்கும் நாளை ஏற்படும். நான் இந்த பூமியில் வாழ்ந்ததற்கான அடையாளம் அத்தனையும் கால ஓட்டத்தால் மறையும். ஆக எதற்காக இந்த 100 பேரின் அங்கீகாரத்தை நான் கண்டுகொள்ள வேண்டும்? யார் இவர்கள்? என்னுடைய வாழ்க்கையில் யாரெல்லாம் வர வேண்டும் வரக்கூடாது என்பதை தீர்மானிக்க இவர்களுக்கு என்ன உரிமை இருக்கின்றது? நான் இன்னும் 1000 ஆண்டுகள் வாழப்போவதில்லை, அதிகபட்சம் இன்னும் சில ஆண்டுகள், அதுவும் வெகு தொலைவில் இல்லை. சர்வமும் ஒரு நாள் அழியும். மனித வாழ்க்கை மிகவும் அற்புதமானது, அழகானது. கலாச்சாரம், பண்பாடு, பாரம்பரியம் என்று தத்துவம் நிறைந்த வாழ்க்கையை யாரும் போலியாக வீணாக்கி விடாதீர்கள். வாழ்க்கை ஒரே ஒரு முறைதான். தோற்றால் பரவாயில்லை, ஆனால் பங்கெடுக்காமலேயே அழிந்து விடாதீர்கள். நம் தாத்தாவின் தாத்தாவை நாம் பார்த்ததில்லை, அதே போல்தான் நம் பேரனின் பேரனை நாம் பார்க்க போவதும் கிடையாது. இதுதான் வாழ்க்கை. பிறரை வஞ்சிக்காமல், தொந்தரவு செய்யாமல், எவ்வளவு இயலுமோ அவ்வளவு மகிழ்ச்சியாக பிறருக்கு உதவியாக இருந்துவிட்டு இந்த வாழ்க்கையை அனுபவித்துவிட்டு செல்வோம். இதுபோல இன்னும் பல சுவாரஸ்ய தகவல்களை Tamil Pokkisham வழியாக தெரிந்து கொள்ள Tamil Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவை குறித்துள்ள உங்கள் கருத்துக்களை இங்கே பதிவு செய்யுங்கள். என் பிற பதிவுகளுக்கு உங்களது ஆதரவை தாருங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.